ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி ஹார்விக்கோட லஞ்ச் பேக் ரெசிபியில் அவனுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து பச்சை பயிரில் Waffle செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பச்சை பயிரை ஊற வச்சு நைட் ஃபுல்லாக காலையில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
ம்
இந்த பச்சை பயிர் ஒன்று மட்டும் இந்த கிட்ஸை சாப்பிடவே வைக்க முடியாது. தாளித்து கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. வேறு என்ன ஃபார்மெட்டில் சாலடு அதெல்லாம் சாப்பிட்ற ஐடியாவும் கிடையாது அவங்களுக்கு. ஸோ அது வேறு வழியே இல்லை, எப்படி உள்ளே திணிக்கிறதுன்னு ஐடியா பண்ணிட்டு இது மாதிரி நான் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கே வந்து நான் மைதா போடுறேன்னா நான் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிக்கிட்டேன். இதுக்கு வந்து கோதுமை போட்டு பார்த்தேன், வந்து ரொம்ப விழுவிழுன்னு இருக்குது, உள்ளே வேகிறது சரியாக இல்லை. ஸோ அதனால நம்ம இது யூஸ் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி பேக் ஆகும். ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கிறேன், ஒன்றரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். ஏன்னா ஸ்வீட்னஸ் அதிகமாக இருந்தால் தான் இதெல்லாம் கம்முன்னு சாப்பிடுவாங்க, அதுக்காக. இதை மாவு டைல்யூட் பண்ணி அரைச்சிக்கிறதுக்காக கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். இல்லை நம்ம வேணா எக்கு கூட சேர்த்துக்கலாம்.
ம் வெண்ணெய் எக்கா?
எக்குடா
வெண்ணெய் எக் என்ன?
வேணும்னா.
அப்படி சொல்லு.
நான் இவனோட Waffle எதுக்குமே முட்டை சேர்த்து செய்கிறது இல்லை.
ம்
மான முட்டை சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இந்த பேன் கேக் Waffle மாவில் நான் என்றைக்குமே முட்டை இல்லாமலே செஞ்சிட்ருக்கேன் இவனுக்கு.
இப்போ மிக்சி வெடிக்க போது பாருங்க எல்லாரும். வெடிக்க.
பச்சை பயிறு Waffle மாவு ரெடி. இப்போ நம்ம Waffle ஊற்றி எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
இந்த பச்சை பயிறு வந்து இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. இப்போ வேக வச்சு எடுத்தோம்ல, இது கூட நம்ம நல்லா சர்க்கரை தேங்காய் பூலாம் வதக்கி போட்டு பூர்ணமாக ரெடி பண்ணி கொலக்கட்டை கொடுக்கலாம், போலிக்கும் சேர்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அது நீ ட்ரை பண்ணி சொன்னாதான் அவங்க ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
நான் பூர்ணம் செஞ்சு கொலக்கட்டை ஆல்ரெடி பண்ணியிருக்கேன்.
அது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆயுத பூஜைக்கு செஞ்ச போல.
சரி ஓகே, நான் நீ நாளைக்கு நாளை கழிச்சு பச்சை பயிறு யூஸ் பண்ணி எல்லா ரெசிபியும் செய்கிறேன்.
Very good.
Okay, இப்போ பட்டர் போட்டுக்கிறேன்.
ம்
சூடாகட்டும்.
ஆ ரெடியா? Pan cake.
Ready ready ready.
இது என்னது?
இது வந்து அத்தி நட்ஸ் ஜூஸ் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிட்டேன்.
ஓ
அத்திப்பழம், பால், நட்ஸ் மட்டும் போட்டு ஹனி போட்டு அடிச்சிட்டேன்.
ஓகே.
Waffle ready. அன்னைக்கு மாதிரியே Waffle வந்து இது நல்லா வந்தது.
ம்
இது நல்லா வர்றதுக்கு முன்னாடி வந்தது.
ம் இது பார்ட் ஒன் பார்ட் டூவா?
கொஞ்சம் ஆமாம், கொஞ்சம் லைட்டாக மாவு அடிஷ்னலாக போட்டிருக்கேன்.
Okay okay.
Okay, ready ஆயிடுச்சு. இந்தா உனக்கும் பாலாத்தியாச்சு, குடிச்சிரு. லஞ்ச் பேக் வீடியோ எடுத்துகிட்டு பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம்.
ம் ஓகே. நீ எதுவும் குடிக்கலையாடா?
எனக்கு பால் பழக்கம் இல்லைங்க, டீ காஃபி பழக்கம் இல்லை, நான்வெஜ் பழக்கம் இல்லை.
ம் ம்.
இந்த மாதிரி நான் ஒரு டீ டோட்லர்.